பத்ர் போர். இஸ்லாத்தில் நடந்த முதல் போர் பத்ர் போர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் மாதம் 17இல் இந்த போர் நடைபெற்றது. அதே வருடத்தில் அதே மாதத்தில் தான் முதன் முதலில் நோன்பும் கடமையாக்கப்பட்டது. பத்ர் போர் பற்றி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். இந்த போரில் முஸ்லிம்கள் எண்ணிக்கையிலும் ஆயுத பலத்திலும் குறைந்தவர்களாக இருந்தனர். காபிர்களின் படையில் மூன்றில் ஒரு பங்குதான் முஸ்லிம்களின் படை இருந்தது. காபிர்களுடைய படையில் 1000 வீரர்கள் இருந்தார்கள். முஸ்லிம்களின் படையில் 313 வீரர்கள் தான் இருந்தார்கள். மேலும் மூவருக்கு ஒரு ஒட்டகம் என்ற அடிப்படையில் தான் வாகன வசதியும் இருந்தது. அல்லாஹு தாலா இந்த போரில் நேரடியாக உதவி செய்தான். மலக்குமார்களை அனுப்பி தனது உதவியை நேரடியாக வழங்கினான். இஸ்லாத்தின் முதல் எதிரியாக இருந்த அபூ ஜஹ்லை இரண்டு அன்சாரி தோழர்கள் கொன்றுவிட்டார்கள். பல காபிர்கள் இறந்தார்கள். இன்னும் சிலர் புறமுதுகு காட்டி ஓடினார்கள். அல்லாஹு தாலா இந்த போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தான்.